பாறை அப்படிம்பாங்க.
அப்படி.
இங்க வந்து சமாதானம் பண்ணி கூட்டு போய் அங்க சுட்டதா? அந்த கதையை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சமாதானம் இங்கெல்லாம் பண்ணலை, அங்கேயே சாமி கும்பிட்டு ஒன்றா சேரலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் சுட்டு போட்டுத்தான்.
ஆ. ஆ. சுட்டு விட்டது தான். ஆனா பேர் பார்த்தீங்கன்னா தேங்கல் முனியப்பங்கிட்ட தான் வந்து அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கும் அவங்களுக்கும் எதிர்பார்ட்டி.
ம். பகை ரொம்ப வருஷமாவே.
அவங்க ஒரு கட்சி, இவங்க ஒரு கட்சி, அவங்க ஒரு பக்கம் ஆனை கொம்பு வேட்டாடினா இவங்க ஒரு பக்கம் ஆடினாங்க. இதுக்குள்ளே பொறாமை வந்து இவங்களுக்குள்ள கட்சியை பிரிஞ்சுக்கிட்டாங்க.
ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டாங்க.
பிரிஞ்சு உடனே என்ன பண்ணால், அந்த செட்டியார் தாசிரி செட்டியார் ஐயர்னு காடு விற்றது.
ம்.
காடு விற்று பின்னால் இவன் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த செட்டியார் காடு விடலன்னுட்டான்.
யாருக்கு?
அந்த செட்டியார் நம்ம அந்த ஐயனுங்கிறவனுக்கு காடு ஐயனை வாங்கின செட்டியார்கிட்ட.
ஆ. சரி சரி.
பின்னால் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இவன் செட்டியார் நான் உடலைன்னு விட்டான். உடலை அப்படிங்கல இவன் என்ன வீரப்பங்கிட்ட போய்க்கிறாங்க ரெண்டு பேரும்.
பஞ்சாயத்துக்கு போயிருக்காங்க.
பஞ்சாயத்து போய்க்கிறாங்க. பஞ்சாயத்து போகல இவன் என்ன சொன்னாலும் தெரியல.
ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லியிருப்பாங்க அங்க போனதா.
இவன்கிட்ட காடு விடுன்னு சொன்னானா விடான்னு சொன்னா தெரியல. மொத்தம் அந்த செட்டியாரை நம்ம ஆளு கூடிய அந்த ஐயனுங்கிறவன் சுட்டுவிட்டான்.
செட்டியாரை வந்து ஐயன் வாங்கினவனு சுட்டுவிட்டான்.
அந்த காடு விற்றவனை வாங்கினவன் சுட்டுவிட்டான். வாங்கினவன் சுட்டுவிட்டான் காடு விற்றவனை.
ஆ.
ஏன் அப்படி விற்றானா, காடு வாங்கின விற்ற காடு இல்லைங்கிறான்ல அந்த வகையை வச்சு.
ஆ. ஓ, அது அந்த பகையில சுட்டுவிட்டது.
அப்போ இவன் வந்து ஐயா அந்த செட்டியாரை சுடுவான். இவன் ஒரு பக்கம் போனான், வீரப்பன் ஒரு பக்கம் தானா.
ரெண்டு பேரும்
வீரப்பன் என்ன பண்ணான், ஏம்மா அவனை சுட்டவன் நம்ம சுட மாட்டானா அப்படின்னு சொல்லி இவன் கொஞ்ச நாள் அவன் அங்கே அக்கறையில இருந்தான் அக்கறையில் இருந்தான்.
நம்மளையும் சுட்டுவிட்டான்.
இப்போ நம்ம மாதிரி பொது ஆள் பெரிய ஆள் பெரிய மனுஷனை கூப்பிட்டு வந்து நாங்கள் ஒன்றா சேர்றோங்க சாமி கும்பிட்டு அப்படின்னு சொல்லி சேர்ந்தது.
சேர்ந்து
கும்பிட்டு சாமி கும்பிட்டு கூப்பிட்டு வந்து 10 பேர் வச்சுக்கிட்டு சுட்டு போட்டுதான்.
ம். எத்தனை பேர்? 5 பேர்த்தையும் 5 பேர் பங்காளியும் சுட்டுவிட்டது.
அஞ்சு பேர் பங்காளிங்களில் அனந்தமி தான்.
ஆ.
அவங்க வேற சாமி, இவங்க வேறு.
அவங்க வேற, இவங்க வேற சாமி. சுட்டு இங்கேருந்து கொண்டு போய் ஆற்றுல கொண்டு போய் போட்டதுங்களா?
அதில் தான் போட்டிருப்பாங்க. என்ன போடுறாங்க, தூக்கிட்டு போயிட்டு தான்.
வெட்டி எல்லாம் பீஸ் பீஸா. யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு, பாடி யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு எல்லாம் வெட்டி வெட்டி.
இல்லை ஆளும் கூட இருந்துக்கிறாங்க. இவங்க சுடவும் அவங்க ஓடி போயிட்டாங்க.
ம் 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 ம்.
ஆளுங்க பொது மனுஷன் 5 பேர் இருந்துக்கிறாங்க. இவங்க சுடவும் அவங்களுக்கு பயம் ஆகி போச்சுல.
நம்மளையும் சுட்டு விட்டாங்களே.
சுட மாட்டாங்க, பயம் வந்து இப்போ இருக்கும்போது நம்ம முன்னாடி ஒரு ஆள் சுட்டா பயம் தானே அப்படின்னு அவன் போயிட்டான்.
ம். ஆமாம்.
தூக்கிட்டு போய் எல்லாம் வெட்டி ஆற்றுல மூட்டை கட்டி ஆற்றுல விட்டுட்டான்.
ஆற்றுல போட்டு அதுலேருந்து என்ன பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் அதாட அது முடிஞ்சிருச்சு. அவனும் செத்து போயிட்டான் Veerappan.
யாரு? இருப்பான். அவர் 2004 செத்தது.
அதுக்கு பின்னாடிலாம் பிரச்சனை இல்லை. அவன் சுடாததுக்கு முன்னத்தான் பிரச்சனை.
ம். அதுக்கு முன்னாடி வந்து
அவன் சுட்டதும் இதாகி போச்சு. அப்புறம் ஏமான் போய் ராஜகுமார் கடத்தினான், பணத்தை வாங்கிட்டு வந்தான். கொண்டாந்து வேணுங்கன்னு கொடுத்தான். அப்புறம் பணத்தையும் வாங்கினாங்க. அப்புறம்
செங்கப்பாடிக்கெலாம் நிறைய பணம் கொடுத்ததா சொல்கிறாங்க.
எங்கள் பாடிக்குங்கிறதுல நிறையா இடத்துக்கு கொடுத்துருக்குறோம், நிறையா கொடுத்துருக்குறோம்.
எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க.
வச்சு
அவரை ஒரு தரப்பு என்ன இது இது குண்டு போட்டு கொன்னுட்டேன் அப்படிங்கிறாங்க வீரப்பனை.
யார
ஒரு ஆள் வந்து சுட்டு கொன்னதா சொல்கிறாங்க. ஒரு ஆள் வந்து சாப்பாட்டில்.
சுடவும் முடியல, குண்டும் போடல, அது பொய்.
ம்.
இப்போ ஒன்றுக்கிட்டையும் தொடர்பு, எனக்கு தொடர்பு. என்னக்கிட்ட இந்த இப்போ ஏரியாவில் இருக்கிறான், நான் சாப்பாடு கொடுக்குறது, நீ அந்த ஏரியாவில் இருக்கிற நீ கொடுக்குறது. இந்த வகையில் வந்து பணம் எந்த பக்கம் அதிகமாக கொடுத்தா வாங்கினாங்களா கொடுத்தானா அவங்க இது பண்ணி இப்படி ஒரு 40-50 பேர் அவங்க தொடர்பாக வந்துக்கிறாங்க.
ஆ. சாப்பாட்டில் ம்.
இவன் போலீஸுக்கார தமிழ்நாட்டு அந்த இவன் என்ன அவன் பேர் விஜயகுமார்.
ஜெயக்குமார். ஜெயக்குமார். ம்.
அவன் எப்படி எங்கள் ஆள் வச்சு இவனை பிடிச்சி கொடுத்தா நான் இத்தனை கோடி ரூபா பணம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போனாட்டுங்குது. இந்த வகையில் உள்ள போய் என்ன பண்ணாங்க, இவங்க அந்த பணம் வாங்கினவங்களே எல்லாம் சேர்ந்து இவனை ஏற்றி விட்டாங்க.
ஓ! பணம் வீரப்பன்கிட்டருந்து பணத்த வாங்கிட்டு அவிங்களே.
அப்படின்னா இந்த இது எல்லாம் இவங்ககிட்ட யார் யார் வீரப்பங்கிட்ட கலந்துக்கிறாங்க பணம் வாங்கிக்கிறாங்கிறது பூரா போலீஸுக்காருக்கு தெரிஞ்சு போச்சு, கர்நாடகா போலீஸுக்காருக்கு.
ம். ம்.
இந்த போலீஸுக்கார் வந்து எல்லாம் விசாரணை பண்ணி 40 பேர் 50 பேர் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. எத்தனை நாளைக்குள்ளே வீரப்பனை உயிராடியே பணமாக பிடித்தாருன்னா உங்களுக்கு சுட்டு போடுன்னு சொல்லி ஆட்டி கொடுத்தான் போலீஸு கவர்மெண்ட்டு.
ஓ! புடிச்சு குடுக்கலைன்னா எல்லாரையும் கொன்றுவேன்.
கொன்று உயிராடியே பணமாக கொடுக்கணும், இல்லைன்னா இத்தனை பேர் அவங்ககிட்ட கலந்து அத்தனை பேர் கொன்று கொண்டு விட்டாங்க. அப்போ இவன் நம்மளை கொன்று போடுவான்னு சொல்லி இந்த பணம் அவங்ககிட்ட இப்போ பணம்னா ஒவ்வொருத்தனுக்கு ஒரு மூட்டை கணக்கு கொடுத்துக்கிறான்.
வாங்கணும்.
அவங்களாம் சும்மா இருப்பாங்களா?
சாமி அது எப்படி சும்மா இருப்பாங்க?
ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு மூட்டை பணம் கொடுத்துக்கிறான்.
அப்ப அதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நீ இவ்வளோ பணம் வாங்கியிருக்க.
இந்த வகையிலே இதெல்லாம் கொண்டு போடுவோன்னு சொல்லி அவன் சும்மா அரி கொடுத்தது தான் கொல்லணும் அப்படின்னு தெரியல.
நீ புடிச்சு குடுக்கலன்னா கொன்னே தீருவேன்.
அவன் வீரப்பன் ஜாவாக தான் தெரிஞ்சிருக்கு.
ஏற்கனவே சும்மாவே கொல்றாங்க, அடிச்சு கொல்றாங்க.
அடிச்சு கொள்றாங்க, சுட்டு கொள்றாங்க, எதுக்கு சம்மந்தம் இல்லாதே.
ஆ. சம்மதம் இல்ல சும்மா வரவங்கலாம் அடிச்சு கொல்றாங்க.
ஆனால் இவனை வீரப்பனை கொல்லாந்தான் அதை அவன் கொள்றதும் சுடான்னு தெரிஞ்சிருக்கும்.
ம், ம், ம்.
இவங்கெல்லாம் வேறு கடைசியில் வீரப்பனும் பணம் உனக்கு கொடுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்துக்கிறான், உனக்கு கொடுத்தியான்னு கேட்பான். நான் இப்போ கொடுக்கல அப்புறம் கொடுக்குறோமோ இந்த வகை கூட அவன் சுட்டு போடலாம் நம்மளை. இப்படி வகையில் எல்லாம் என்ன பண்ணாங்க இவங்களே.
ஆனா இப்ப என்ன ஆகுறாங்கன்னா, செங்கப்பாடிக்காரங்க ஒரு ஆளு தான் வந்து சாப்பாட்டுல விஷம் வச்சதாவும்
ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாம் சொந்தக்காரு, வேறு யாரும் இல்லை.
சொந்தக்காரரு. வேற யாருமே இல்ல.
அவங்க எல்லாம் உடனே சொந்தக்காரு, மாமன் மச்சனும் இவங்க எல்லாம் சொந்தக்காரு.
சேர்ந்து எல்லாம் சாப்பாட்டுல வச்சது.
சாப்பாட்டில் கொடுத்துட்டாங்கன்னு அப்புறம் செத்து 8 நாள் கழிச்சு தான் சவத்தை காட்டினாங்க டிவியில். அது எப்படி காட்டினாங்க, இவன் இங்கே பாப்பாரப்பட்டி வெளியே கண்ணு ஆப்ரேஷன் பண்ண போனான், சுட்டு பிடிச்சுங்க அப்படின்னு போட்டான்.
அது கூடி எடுத்து போய். ம். ஆ. அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு போட்டுட்டான். அது எந்த சுடலை இங்கேயே கொண்டு விட்டாங்க.
அப்படிதான் சொன்னாங்க. இங்கேயே கொன்னுபுட்டாங்க. ஆனா என்னங்கிறாங்க, இல்ல நான் வந்து வேன்ல கண் ஆபரேஷனுக்கு இலங்கை கொண்டு பண்ணிட்டு கொண்டு போறதா சொல்லி.
ஒன்று 8 நாள் அது அது அப்படித்தான் பண்ணிக்கிறாங்க. வேனை சுட்டு அது பாடி கொண்டு போகலாம், அது மாதிரி ஐடியா பண்ணி
ம். ஏன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக பண்ணிவிட்டாங்க.
பாடி கொண்டுக்கிட்டு போகலாம் அந்த ஐடியா பண்ணணும்.
ஆனா சாப்பாடு விஷம் வச்சது செங்கப்பாடிக்காரங்க தான்.
அவன் இங்கே தான் எங்கள் பாடிக்காரர் தான் வச்சது.
அவங்க சொந்தத்துலேயே எல்லாம் சொந்த பந்தம்.
எல்லாம் சொந்த பந்தம் அவங்களே தான். பணம் யார் அதிகமாக வாங்கினாங்களோ அவங்க வச்சுட்டாங்க. ரெண்டாவது இவன் போலீஸ்காரன் ஒரு பக்கம் நெருக்காட்ட மாட்டான்.
எல்லாம் இங்க இருக்கிறவங்களெல்லாம் எல்லாரும் அப்ப வெளியில போயிட்டாங்களா? இங்க இருந்த ம்.
அப்போல்லாம் இல்லை, அது அதுக்கு முன்னே போயிட்டாங்க. அந்த தின்னு ஆஹா சீனிவாச சட்டமெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை.
இந்த டிஎஃப் சீனிவாசன்
அந்த ஆள் எழுதிட்டு போயிட்டு அப்படி அது ஃபஸ்ட்டு அந்த இவனை இன்ஸ்பெக்டர் சுட்டு விட்டான், தினேஷுங்கிறவனை.
ஆ. தினேஷ் இங்கே வச்சு உள்ளார.
மேட்டுக்கலாண்ட அங்கே ஒரு சாமிக்குமே அந்த அகாரு இது கட்டிருக்கானே, போர்டு கட்டிருப்பானே.
ஆ ஆமாம், 5 பேர்த்த வச்சு. ஆமாம், அந்த இது ஆர்ச் மாதிரி கட்டியிருக்காங்க.
அது அந்த இடத்துல தான் சுட்டது. அப்போ தான் ஓடி போயிருக்கு.
அவங்க ஒகேனக்கல் போயிட்டு வரும்போது சுட்டதா
ஒகேனக்கல் போயிட்டு வரக்கில் சுட்டது. அங்கே மேலே திட்டில் ஒழிஞ்சிக்கிட்டு
போட்டு தள்ளிட்டாங்க. அதுலேருந்து பிரச்சனை பெருசாகிடுச்சு, உருவானது.
அதிலேருந்து தான் பிரச்சனை உருவாகுனது அதிகமானது.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா சாதாரண சம்பவம்லாம் இல்லை, பெரிய.
ஆமாம், அது எல்லாம்
ஆனால் ஒவ்வொருத்தலாம் கொல்லல, கொன்னா 5 பேர் 4 பேர் 5 பேர் 4 பேர் தான்.
அதே இவங்க வந்து ஒழுக்கமாக இருந்திருந்தால் அவனும் ஒழுக்கமாக்குறான். கொஞ்சம் இவங்க இடைஞ்சல் பண்ணால் அவன் இடைஞ்சல் பண்ணுறான்.
இவங்களும் கம்முனுக்கிறது இல்லையா? தினேஷ் ஆகட்டும் மற்ற இருக்கிற அதிகாரிகளாகட்டும்,
தினேஷ்லாம் ஊர் ஜனத்தை அடிச்சு கொண்டு விட்டான்.
பொம்பளைங்களையும் சரி ஆளுங்களையும் சரி யாரையுமே விடுறதில்ல.
ஓ, ஊரே முடிச்சே தூக்கிட்டு போயிட்டானே தினேஷ். அந்த பாலாறுங்கிற இடத்துல ஒரு கல்லில் அதில் பின்னாடி ஒரு காடு சுட்டு விட்டான்.
பாம் பிளாஸ்ட் வச்சு அது காடு மோகன் ஐயா.
அவன் சுட்டு விட்டான். அந்த வகையில் தினேஷ் வந்து ஊரை ரொம்ப இது பண்ணிவிட்டான்.
ஓ, அந்த மோகனை சுட்டதுனால
அதனால தான் வீரப்பன் இவனை சுட்டது. இல்லைன்னா இவன் வீரப்பன் சுடுறதில்ல. போட்டு ஜானத்தாலே முடிச்சே கொண்டு போயிட்டான் ஸ்டேஷனுக்கு. கொண்டு போட்டு அடின்னு அடித்து சித்திரவதை பண்ணிவிட்டான். அந்த வகையில் தான் இவனை சுட்டு போடுறது. இல்லைன்னா இவனை சொல்லுவான் வாய்ப்பு.
சுடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவரும் எல்லாத்தையும் சுடுன்னு நினச்சலாம் யாரையும் சுடுறதில்ல.
அவனுக்கு வந்து எதிர்ப்பு வரவன்னு விடுறதில்ல அவன்.
ஏன்னா மேக்சிமம் அவருக்கு அவர் பக்கம் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னை தேடி நீங்கள் வந்தீங்களா அந்த அளவுக்கு நான் யாரையும் சுட்டதில்லை, என் மக்களுக்கு நீங்கள் வந்து இடைஞ்சல் பண்ணாததுக்காக நான் சொல்கிறேன்.
ஆஹா வந்து நான் அதனால தான் நான் சொல்கிறேன்.
மக்களுக்கு இல்லை, அது மேக்சிமம் பெண்களை வந்து கூட்டிகிட்டு போய் கற்பழிச்சது அப்படிங்கிறாங்க.
நீங்கள் வர்றது அப்படி வர்றது அப்படின்னா என்கிட்ட வாங்க, ஜனத்தை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிறான்.
ம், என்னை தேடி வர வேண்டியது தானே
வர முடியலன்னா விட்டுரு, ஜனத்தை தொந்தரவு பண்ணுற. இப்படி வகையில் தான் இது பண்ணாங்க.
எல்லாத்தையும் பண்ணது.
வேற அவன் தப்பான ரோட்டெல்லாம் யாரும் எதுவும் பண்ணல.
ஆனால் அவர் கட்டை ஓட்டி அந்த பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மலை கிராமத்தை ஒட்டி இருக்கிற ஏகப்பட்ட பேருக்கு கொடுத்துருக்குறாங்க
அந்த பணம்லாம் கொடுக்கல. அது வேலை செஞ்சோம் கூலி பணம் கூட கொடுத்தான்.
கூலிக்கு. ம்
இந்த ராஜகுமார் பணத்தை தான் 5 கோடியோ எத்தனை கோடி தெரில, அதைத்தான் கொண்டாந்து ஊரேகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தது.
ம் ம் அந்த பணத்தை எல்லாத்துக்கும்
அப்படின்னு ஊரேகமாக எல்லாத்துக்கும் தரல. அவங்களுக்கு தொடர்பான சொந்த பந்தம் தாய் பிள்ளை இவங்களுக்கு தான்.
ஆ ஆ
எதை நீ ஒரு நேரம் சோறு கொடுத்தா எதை உனக்கு பத்தினி கொடுத்துருப்பான். இதுதானே வந்து மற்ற ஊருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
கொடுக்கல.
அவனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க சொந்த பந்தத்துக்கு இது மட்டும்தான் கொடுத்தானே வந்து மற்றபடி எங்கள் மாதிரியானலாம் ஒரு ரூபா கூட அவன் கொடுக்கல.
ம் ம் பண்றதுக்கு
நான்லாம் அவன் பார்க்கவே இல்லை. அவனை பார்த்துருக்குறான்.
பார்த்ததே இல்லை. ஆ
அந்த பணம் கொடுத்த வகையில் நான் பார்க்கல.
பார்க்கல. அப்போ நீங்கள் இருக்கும்போது அவருக்கு வயசெல்லாம் எத்தனை வயசு டிஃப்ரெண்டாக இருக்கும்?
அவனுக்கு அவன் சாவக்கலே என்னமோ 60 இருப்பான்னு சொன்னான்.
நீங்கள் அப்போ சாவுக்குள்ள போய் பார்த்து வந்தீங்களா? இல்லை போகல, டிவியில் காமிச்சாச்சு.
நாங்களாம் போகலாம். அவனு இங்கே டிவியில் தான் காட்டினாங்க. அவனை போய் எங்கே பார்க்குறது? இங்கே கொன்னவங்க தூக்கிட்டு போய் பரசல் வச்சு அனுப்பிச்சி விட்டுக்கிறாங்க. கொஞ்சம் டிவியில் காட்டினா அது கரேன்னு
இங்கேயே கொன்று இங்கேயே சாப்பாட்டில் இறந்து ஆற்று தாண்டி கொண்டு போயிட்டாங்க.
எங்கேயே கொன்று அது ஒரு வாரமே ஆகி போச்சு. கரேன்னு ஆகி போச்சு பாடி.
பாடி
எங்களுக்கு டிவியில் காட்டக்குள்ள கரேன்னு மூஞ்சிக்குது, முகமே அடையாளம் தெரியல.
வீரப்ப மாதிரியே தெரில.
வேறு மாதிரி தெரியல. கொண்ட போய் போஸ்ட் மூலம் பண்ணி கொண்டாந்து இங்கே மூளைக்காட்டில் வச்சுட்டாங்க.
மூளை கட்ட கொண்டு அடக்கம்.
அவங்க அண்ணன் மாமன் வீட்டுக்காரர்.
சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சம்பவமாக தான் இருந்திருக்கு எங்கே பார்த்தாலும் சரி.
ஐயோ அது ஏன் சொல்றியா?
வீரப்பனை பிடிக்கிறங்கிற பேரில் தான் வந்து இந்த அதிரடிப்படை வந்து மற்ற எல்லாத்தையும் வந்து மக்களை வந்து தொந்தரவு பண்ணியிருக்கு.
ஆமாம் ஆமாம். மக்களை வேறு பொண்ணை பிடிச்சா பிடிக்கலன்னு விட்டு ஜனத்தை தோற பண்ணிவிட்டான் கவர்மெண்ட்டு.
டேரெக்டாக போய் காட்டுக்குள்ளே போய் தேடி இருக்கலாம், வீரப்பனோட சண்டை போட்டிருக்கலாம், பிடிச்சிருக்கலாம்.
அவன் இல்லைன்னா கப்புன்னு விட்டுருக்கலாம், இல்லைன்னா
அதை விட்டுட்டு பொம்பளைங்களையும் குழந்தைங்களையும் ஆம்பளைங்களையும் போய் அப்படி பண்ணி
ஜனத்தங்கிட்ட சொல்லிருக்கலாம். இது அவன் தான் உங்களுக்கும் தொந்தரவு தொந்தரவு, அவனை பார்த்து எதை இருக்கிற இடம் சொல்லுங்க காட்டுங்கன்னு சால்வை போயிருக்கலாம்.
ஏதோ ஒரு
பூந்துக்கிட்டு சும்மா நினச்சவன்லாம் நல்லவன் கெட்டவன் எல்லாம் எவனையுமே விடலை.
சும்மா ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அடிச்சா.
அவங்க சுட்டது தான் அதிகம். வீரப்பனோட போலீஸ்கார் தான் வீட்டு பக்கம் நல்லூர் பக்கமெல்லாம்.
ஆமாம், வீரப்பன் கொன்னதை விட சொல்ல போனால் அவங்க தான் அதிகமாக கொண்டிருப்பாங்க.
இவங்க அதிகமாக கொண்டு விட்டாங்க.
அதான் மிகப்பெரிய பாவம் இல்லை. வீரப்பனை தேடுறங்கிற பேரில் எத்தனை பேர்த்த எப்படிலாம் கூட்டிகிட்டு போய்.
பாவம் அவன் டிசிபி அருமையான ஆள். அது இவங்கெல்லாம் வேறு ஜனங்க சொன்னாங்க போவாண்டான்னு, இவன் என்ன ஒன்றும் பண்ண மாட்டான் சரண்டர் ஆகி போயிடுவான்னு நம்பிக்கை போனான்னு சொல்லிட்டு விட்டான்.
ஸ்ரீனிவாசன்
ஜனங்களாம் சொன்னாங்க வீரப்பன் கூட இருந்தவங்கள, வீரப்பங்கிட்ட போனவன் திரும்பி வந்தது கிடையாது, நீ போவாண்டான்னா காலெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க.
போக வேண்டான்னு
இவன் நம்பிக்கையாக போயிட்டான்.
எப்படியும் சரண்டர் பண்ணிடலாம் அப்படின்னு.
ஏற்கனவே ஒருத்தங்க பெங்களூரில் ஆனக்கோம்பாட பிடிச்சி விட்ருக்குற அப்படி பிடிச்சி எங்கே கூட இருப்பாங்களா விட்டு போய் தப்பிச்சு போயிட்டானோ அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர் தான் பிடிச்சி விட்டதா? ம் ம் நம்ம யாரும் பார்க்கல, எல்லாம் காற்று வாக்கில் வர நியூஸ் மட்டும்தான்.
நாம் பார்த்தங்களா ஒன்றா ஃபாரஸ்ட்டு பங்களாவில் விட்டுட்டு போனோம், ஜன்னலை ஓட்டை பிடிச்சிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இந்த வகையில் அவன் அந்த வகையில் நம்பிக்கையாக நம்மக்கிட்ட வீரப்பன் நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டான், நம்மளை எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி
ம் நம்ம அன்னைக்கு நல்லபடியாக வச்சுருந்தோம் அப்படிங்கிற. ஆனால் வீரப்பன் அவர் இல்லை, என்னையும் தங்கச்சியும் வந்து என் தங்கச்சி இறந்ததுக்கு முக்கிய
அவன் தங்கச்சியை அவன் கெடுத்த மாதிரி அவங்க ஐடியா அப்படி போட்டு கொடுத்துட்டாங்க.
அப்படி போட்டு கொடுத்துட்டாங்க. தங்கச்சி சாவுக்கே வந்து ஸ்ரீனிவாசன் காரணம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து ஸ்ரீனிவாசன் மேலே திணிச்சதாகவும் அந்த ஒரு கோவத்துல தான் வந்து வெட்டி தலையை எடுத்துட்டு போனதான்.
அடி காரணம் அப்படிங்கிற பழி போட்டுட்டாங்க.
அந்த தலையை எடுத்துட்டு போயிட்டு கண்டுபிடிச்சாங்க இல்லையா?
வெட்டணுங்க அதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சாங்க.
இப்போ அதுக்கு சேர்ந்தாலுமே பிடிச்சி
ம்
மரத்து போட்டில் வச்சுருந்து எடுத்து கொடுத்தாங்க. அது மெயின் வீரப்பனோட அர்ஜுனன் தான் அதுக்கு காரணம்.
மெயின் காரணம்
ஆமாம், அது சீனிவாசன் சொல்கிறதுக்கு அர்ஜுனன் தான் மெயின் காரணம்
தங்கச்சி இப்படி பண்ணிவிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியே.
அப்படிங்கிற ஒரு வெறி அவனுக்கு. அவன் தப்பான ரூட்டில் அவன் நல்லது தான் பண்ணியிருந்தான். ஆனால் ஒன்றா இருக்கிற இடம் வர இடம் போகிறோன்னு தெரியும் சொல்லுன்னு கேட்டுருந்தா தான் இது சொல்ல மாட்டேன்னுட்டா.
ம் ம்
அப்போ என்ன பண்ணான், அங்கே மலை இன்ஸ்பெக்டருக்கு ஜாயின் பண்ணி விட்டான்.
மாதேஸ்வரன் மலை.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான் உண்மையை, நீங்களும் அவளை விசாரணை பண்ணி கேட்டுக்காங்க அப்படிங்கும் போது இவ ஏன் இவன் கண்ட்ரோல் வந்து அவன் கண்ட்ரோல் கொடுத்தான்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி மறந்து வச்சுட்டான்.
ம் நீங்கள் கூட்டு போய் விசாரணை பண்ணிக்கோங்க போது மருந்து அது
அதுதான் வேறு. அவன் தப்பான ரோட்டில் அவெல்லாம் அவன் என்ன அவன் எதுவும் பண்ணல, அப்படி ஆள் இல்லை.
எதுவும் பண்ணல.
அவன் ஒரு சாமி மனுஷன் மாதிரி. அவன் அந்த ஆள் இல்லைன்னா இந்த ஊர் இல்லை.
ஊரே இல்லை,
அந்த ஆள் வரலன்னா ஊரே இல்லை.
ஊரே முடிச்சிருப்பாங்க.
ஊரே முடிக்க நெருப்பி வச்சுருப்பாங்க. அந்த திண்ணை சுட்டப்பெல்லாம் நெருப்பி வச்சுருப்பாங்க. ஓடி போயிட்டாங்க பூராமே இல்லை.
எல்லாரும் வெளியில போயிட்டாங்க.
பூராமே 100க்கு 10 பேர் தான் வந்திருப்பாங்க. அந்த ஒன்றுத்துக்கு உதவாதவங்க.
வயசான ஆளுங்க மட்டும்தான் இருந்திருப்பாங்க.
ஆமாம்,
பாக்கி இளைஞரெல்லாம் வெளியில பூந்து போயிட்டாங்க.
மீதி பூராமே ஓடி போயிட்டாங்க. அந்த ஆள் டிஜிபி வந்து தான் கூப்பிட்டு வந்தாங்க.
ஏன்னா இங்கே அடி தாங்க முடியலையே. வாங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
நான் இருக்கிறேன் வான்னு கூப்பிட்டதான். அந்த ஆள் வந்து தான் பூராத்தையும் கூப்பிட்டு இந்த ஊரை ஒன்று சேர்த்தி, அப்புறம் இந்த கோயில் அப்போல்லாம் கூரை இருந்துச்சு, அதை இடித்து அதை கட்டி, அப்புறம் இந்த ஊருங்கெல்லாம் காக்க இருந்துச்சு, அதை எடுத்து ஒரு லைன் பண்ணி இந்த சைடு நடு சைடு ரோடு விட்டு அந்த ஆள் இருந்தால் இன்னும் இப்போ இந்த அலங்காடு பூரா காடு கூட ஆயிருக்கலாம்.
ம் ம்
இது ஆனத்தான். நான் 5 வருஷமாக இருக்கும்போது இதுக்கு லைனு ஒகேனக்கல் வரைக்கும் லைன் போட்டது.
ஆ.
என்னால் அந்த காட்டுக்காரு தான் எல்லாத்துக்கும் காடு விட்டு நமக்கு அப்போ ஒரு காட்டுக்கு 10 ஆளுக்காரம்பான். அப்போ இவங்க எல்லாம் கூலிக்காரெல்லாம் ஆளுக்காரெல்லாம் காடு ஆகி போய்ட்டு நமக்கு பணம் பண்ணாலும் சொல்லி இப்போ சும்மா சிந்து மாடு தாரோம், இறம கொடுக்குறோம், ரோனு கையெழுத்து போட்டு வாங்கி வச்சு அடிச்சு விட்டான். அப்போ வந்து கோயம்புத்தூரே கர்நாடகா சேர்ந்தது அன்னைக்கு.
ஓ, கோயம்புத்தூர். ஆ.
அந்த நகல் அங்கே போயிடுச்சு.
ம்.
ஒரு நகல் எடுத்துக்கிற அப்படின்னு ஒரு நகல் எடுக்க முடியல.
ஆ.
அதுக்குள்ளே ஆளையும் முடிச்சு விட்டாங்க.
ஆளே பண்ணிட்டாங்க.
அப்புறம் போய் எங்கே எடுக்கிறது?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த கதையே அப்பயே முடிஞ்சிருச்சு.
அந்த ஆள் இருந்திருந்தால் இன்னும் ரொம்ப செல்வாக்கு.
இன்னும் செங்கப்பாடி வந்து இன்னும் டெவலப் ஆயிருக்கும்.
செங்கப்பாடி ஆமாம், இந்த இப்போ ஏகப்பட்ட பித்தலாட்டம் இது பண்ணிட்டுக்கிறாங்க.
எல்லாரும் அதான் சொல்றாங்க, ஸ்ரீனிவாசன் இருந்திருந்தா இன்னைக்கு
சீனிவாசன் தான் இன்னைக்கு இந்த ஊர் இன்னும் என்ன புல் மதிப்பாயிருக்கும். அது இன்னும் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுருப்பா அப்படி.
நல்லா யாரை கேட்டாலும் சொல்றாங்க, ஸ்ரீனிவாசன் மாதிரி யாரும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊருக்கு இல்லை, ஊரே முடிச்சு முடிச்சு தோத்திருப்பாங்க.
அதான் அந்த ஆள் வரலன்னா இந்த ஊர் இல்லை. அந்த ஆள் ஒரு ஆள் வரலன்னா இந்த ஊர் இல்லை. ஊர் இருக்கும், ஜனம் இருக்க மாட்டாங்க.
ஜனம் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்கிற முக்கால்வாசி பேர் அவரு கொண்டாந்து வச்சது.
ஜனம் காரணமே ஆமாம், பூராத்தையுமே கூப்பிட்டு வந்தது தான்.
ம்.
ஆட்டுக்காரு மாட்டுக்காரு எல்லாமே ஆடுக்கெல்லாம் மாடுக்கெல்லாம் ஓட்டி ஓடி போயிட்டு தான். ஒன்று விற்று விட்டு கல் காட்டு பக்கம் போனதான். நான்லாம் ஓட்டி போய் 3 நாள் இன்னும் ஆகலை. அப்புறம் ஓட்டி போய் ஊர் ஜனம் ஓடி போயிட்டான்.
ஆ.
போன நேற்று ஓட்டி போய் தமிழ்நாட்டில் ஆட்டத்துட்டு கல் காட்டு போயிட்டான்.
என்ன பண்றது, இங்க வந்து சிக்கி அடி வாங்குறதுக்கு கம்முன்னு அங்கனாவது போய் இருந்தெல்லாம் போறதுதான்.
அப்புறம் சொன்னாங்க இப்படி ஒரு ஆஃபீஸுக்கு வந்துக்கிறாங்க எல்லாம் வாங்க தொந்தரவுன்னா அப்புறம் வாங்க சேரும். அந்த ஆள் இல்லைன்னா அந்த ஊரில் ஜனமே இருக்கிறது.
சரி, நானும் போயிட்டு வரேன்.
ஆ.
போலாமா? நம்ம அடுத்தது வந்து கொன்ன இடத்துக்கு நம்ம கூட்டு போய் காட்டுறேன்.